Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான பதிவை தான் நான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போறேன். அது என்னன்னா ருத்ராட்சம். ருத்ராட்சத்தை பத்தி பல விதமா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ருத்ராட்ச பயன்படுத்தி மந்திரத்தை பயன்படுத்துவோம். ருத்ராட்சத்தை போட்டா அந்த முகம் போட்டா இது நல்லது, இது போட்டா நல்லது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி ருத்ராட்சத்தை பத்தி யூஸ் பண்ணிருக்கோம். ஆனா ருத்ராட்சத்தை மருந்தா நம்ம பயன்படுத்தியிருக்கோமா? இல்லை. ஸோ அதை பத்தி தானே ஒரு அற்புதமான தகவலை தான் நான் உங்களோட கூட இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ என்ன அப்படின்னா, அதாவது ருத்ராட்சம் அதை பற்றி நம்ம சொல்லணும்னா அது சில மரபு வழி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அதில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த ருத்ராட்ச மாலைகள் அல்லது மணிகள் பல்வேறு நோய்களை குணப்படுத்துது, சக்தியை பெற்றிருக்கிறது. ஒவ்வொரு ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்குது, அரிய குணங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். உதாரணம், இப்போ தீப்புண்ணு ஒருத்தருக்கு வந்துருச்சு அப்படின்னா, சின்ன அம்மை வந்துருச்சு அப்படின்னா அதனால பாதிப்பு வந்திருக்கும். இந்த ருத்ராட்ச கொட்டையை நம்ம அரைச்சி அதை நம்ம காயத்தில் வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வகடு ஏற்பட்டிருக்கும். அந்த இடத்துல அந்த வடு இல்லாமல் போயிடுமா. அப்படிப்பட்ட மருத்துவ குணம் அதில் இருக்காம். யாராவது இருக்கும் பயன்படுத்தியிருந்தா முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது, குழந்தைங்களுக்கு இரும்பலா. இப்போ இந்த தீப்புண்ணு சொன்னதில் எனக்கு ஞாபகம், எனக்கு அம்மா போட்டிருந்தது. அப்போ இந்த விஷயத்தை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, சதை எடுத்து ஃபேஸில் வைக்கணும்னு சொன்னாங்க. நான் இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அவ்வளோதான். சேஞ்ச் ஆகிறது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது, குழந்தைங்களுக்கு இரும்பல் அதிகமாக இருக்குன்னா 10 முகம் கொண்ட ருத்ராட்சத்தை அது கொட்டையை தேய்ச்சி அதை பேஸ்ட் மாதிரி செய்து அதை தேனில் குழைச்சி சாப்பிட்டா சரியாகுமா. ருத்ராட்ச கொட்டையை பாலில் போட்டு சில நிமிடங்கள் பின் ருத்ராட்சத்தை எடுத்துட்டு அந்த பாலை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு ரொம்ப அருமருந்தான். முயற்சி செய்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை தேய்த்தோ இல்லை தண்ணீரில் போட்டோ சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதே போல் உடல் சூட்டை தணிக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் தண்ணீரில் ருத்ராட்சத்தை போட்டுவிட்டு காலையிலேருந்து தண்ணீரை குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ஒரு முகம் உள்ள ருத்ராட்சத்தை நம்ம போட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் சொல்ல, மருத்துவ குணம் மட்டும் தான் சொல்ல போகிறேன். அதை நம்ம போட்டோம் அப்படின்னா மனக்குழப்பத்திலிருந்து விடுபடவும் கவலையின்றி வாழவும் வகிக்கிறது. அந்த வேலையை அதை செய்து ஒரு முக ருத்ராட்சை. ரெண்டு முக ருத்ராட்சை போட்டோம்னா ரெண்டு, அதாவது இடது கண்ணும் இதய கோளாறு, சுவாச கோளாறுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சிறுநீரகம் மற்றும் மூளைக்கோளாறு பிரச்சனை உடையவங்க சரியாவாங்க. அடுத்தது 3. இந்த மூணாவது ருத்ராட்ச ருத்ராட்சத்தை நம்ம பயன்படுத்தும் போது இரத்த கோளாறு சம்பந்தப்பட்டது, காய்ச்சல், பெரியம்மை, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, இரத்த கொதிப்பு ஆகிய நோய்களிலிருந்து காப்பாற்ற குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு பிறகு சித்த சுவாதின்மை, மஞ்சள் காமாலை, இரும்பல், சளி போன்ற நோய்களை குணப்படுத்துறதுக்கு 4 முக ருத்ராட்சை ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் எலும்புருக்கி நோய், கால்வலி, சதப்பிடிப்பு, கொழுப்பு சத்து, இரத்த கொதிப்பு ஆகியவற்றை குணப்படுத்துறது 5 முக ருத்ராட்சை. இதய கோளாறுகளை சீர் செய்யக்கூடிய வல்லமை படைத்த இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த ருத்ராட்சை. சரி, அடுத்தது ஆறுமுகம். இந்த ஆறுமுக ருத்ராட்சையை போட்டோம்னா கண் வலி, உதடு வீக்கம், தொண்டை வலியெல்லாம் சரிப்படுத்துமா. 7 முக ருத்ராட்சத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா உடல் பலவீனம், எலும்புடன் கூடிய சதைப்பிடிப்பு நோயிலிருந்து குணப்படுத்த முடியும். 8 முக ருத்ராட்சையை யூஸ் பண்ணோம்னா தோல் நோய், பாத நோய் எல்லாத்தையும் குணப்படுத்தும். 9 முக ருத்ராட்சியை பயன்படுத்தும் போது கண் வலி, அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் சம்பந்தப்பட்டது குணப்படுத்தும். அந்த 10 முக ருத்ராட்சியை பயன்படுத்தினா நரம்பு தளர்ச்சி, கை கால்கள் நடுக்கம் ஆகியவற்றை குணப்படுத்தும். இது நான் வந்து கண் கூட பார்த்த அனுபவம். இதை நான் ஒருத்தருக்கு கொடுத்தேன். 10 முக ருத்ராட்சியை வந்து யூஸ் பண்ண சொன்னேன். அவருக்கு நான் அதாவது லைவாக அவருக்கு வந்து அந்த நரம்பு தளர்ச்சி குணமானதை நான் பார்த்தேன். அது ஆகிறதுக்கு 6 months ஆச்சு, தானாக சரியாயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 11 முக ருத்ராட்சை நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட நோய்களை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அதாவது 10 வந்து கை கால் நடுக்கம் எல்லாமே சேர்ந்துருக்கும். 11 முகம் நரம்பு தளர்ச்சி மட்டும். அடுத்தது 12 முக ருத்ராட்சை வந்து அல்சர், பசியின்மை, குடல் சுருக்கம் இது எல்லாத்தையும் குணப்படுத்தும். முக்கியமாக தியானம் செய்யறதுக்கு மன ஒருமைப்பாட்டு சம்மந்தப்பட்ட, மனக்கட்டுப்பாட்டை சம்மந்தப்பட்டது, மனம் வந்து கட்டுப்படணும் அப்படின்னா 13வது முகம் கொண்ட ருத்ராட்சத்தை பயன்படுத்துங்க. அதுக்கு பிறகு இதயம் பலவீனம், சீரான இரத்த ஓட்டம் இல்லாத நோய்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குணப்படுத்துறதுக்கு 14 முக ருத்ராட்சியத்தை ஒரிஜினல் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதுக்கு பிறகு தியான சக்தியை, யார் யாருக்கெல்லாம் தியானம் பண்ணும்போது சக்தி எனக்கு வலுவாகணும், எனக்குள்ள அதிபயங்கர ஆற்றல் அதிகமாக ஆற்றலை சம்பாதிக்கணும் அப்படின்னா 17 முக ருத்ராட்சம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முறை யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு 1.5 வருஷத்துல நல்ல சேஞ்சஸ் தெரியும். அடுத்தது குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சுகப்பிரசவம் ஏற்படுறதுக்கு 18 முக ருத்ராட்சம் ரொம்ப ரொம்ப நல்லது. 20 முக ருத்ராட்சையை நம்ம யூஸ் பண்ணும்போது பார்வையை வந்து பலப்படுத்தக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. இப்போ அடுத்தது என்னென்னா 21 முக ருத்ராட்சை. இது என்னென்னா எதிர்மறை சிந்தனை, எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா 21 முகத்தை அந்த முகம் அதை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த எதிர்மறை சிந்தனையிலேருந்து முழுமையாக விடுதலை கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ருத்ராட்சத்தில் 21 வகையில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதை பிரிவு பிரிவாக, அதாவது 2-3 நம்ம சேர்த்து யூஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் அதில் நடக்கும். அது என்னென்னு பார்க்கலாம். உதாரணம், இந்த ஒரு 4 முக ருத்ராட்சமும் ஒரு 6 முக ருத்ராட்சத்தையும் ரெண்டுத்தையும் சிவப்பு நூலில் கோர்த்து குழந்தைகளோட கழுத்தில் கட்டிட்டோம் அப்படின்னா ஞாபக சக்தி, படிப்பின் திறமை, ஞாபக சக்தி கூட ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு இந்த திருஷ்டி தோஷம் அப்படிலாம் என்னென்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கண் திருஷ்டி அது இது சொல்லுவோம், அதெல்லாம் குணமாகும், கிட்டவே அண்டாதான். அதுக்கு இது 6 வயதிலிருந்து 22 வயது வரை இதை நம்ம போடலாம். முயற்சி செய்து பாருங்கள். சிறு வயது கழுத்தில் கட்டி விடுங்கள், ரொம்ப நல்லதும் கூட. அப்புறம் ஒரு 5 முக ருத்ராட்சை எடுத்து அதை எலுமிச்சை சாறில் விட்டு நல்லா குழச்சி இழைச்சி அந்த சாற்றை தேள் ஏதாவது கொட்டிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல தடவணும் அப்படின்னா வலி குணமாகுமா. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், இதை நானே ட்ரை பண்ணியிருக்கேன், என்னன்னு சொல்கிறேன். தூக்கம் இல்லாமல் துன்பப்படுபவர்களுக்கு 5 முக ருத்ராட்சத்தை, அது எல்லாருக்கும் கிடைக்கும் ஈஸியாக, அதை எடுத்து பால் விட்டு நல்லா இழைக்கணும். இழைச்சி அந்த சாந்தை எடுத்து கண்ணுடைய இமைகளில் தடவணும். தடவுனா நல்லா தூக்கம் வரும். நான் இதை ஒரு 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 6 மாதம் கிட்டே யூஸ் பண்ணியிருக்கேன். தடவி விட்டு அது ஒரு மாதிரியாக இருக்கும், கொஞ்சம் நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே விட்டால் போதும், கொஞ்ச நேரம் கழிச்சு தானாக எப்படி தூக்கம் வருது, எப்படி தூங்குவீங்கன்னே தெரியாது, தானாக தூக்கம் வரும். பட் ஆனால் ஆரம்பத்தை தடவும்போது தூக்கம் வரல, கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. கொஞ்சம் டைம் எடுக்க எடுக்க ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்லீப்பிங் வந்து ஈஸியாக வந்துச்சு. இது என்னுடைய அனுபவம், முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது ஆறுமுக ருத்ராட்சியை எடுத்து தேனில் இழைச்சி அந்த சாந்தை எடுத்து மாதவிடாய் நாட்களில் பெண்களுடைய வயிற்று வலிக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா வலி நீங்குமா. அடுத்தது 5 முக ருத்ராட்சத்தை தூளாக்கி துளசி சாற்றில் கலந்து சாப்பிட்டோம் பக்கவாதம் குணமாகுமா. இது ஒரு தகவல், இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும். அடுத்தது 5 முக ருத்ராட்சத்தை எடுத்து தண்ணீரில் போட்டு அதை எடுத்து விட்டு தண்ணீரில், அதாவது தண்ணீர் தாகம் உள்ளவர்கள் சாப்பிட்டா தாகம் உடனே தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ருத்ராட்சத்தை எந்த ருத்ராட்சையாக இருந்தாலும் தண்ணீரில் போட்டு அந்த நீருடன் அல்லது பாலில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா சக்கரை வியாதி குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நிறைய பேர் செஞ்சுருக்காங்க கூட. பட் ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியலை. ஒரிஜினல் ருத்ராட்சம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு எனக்கு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ருத்ராட்சத்தை தண்ணீரில் சுக்குத்தூளும் மஞ்சள் தூளும் கலந்து வச்சு குடித்தோம் அப்படின்னா பக்கவாதம் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 2 அல்லது 5 முக, ரெண்டுத்தையும் 2 5 முக ருத்ராட்ச அல்லது 2 ருத்ராட்ச பழம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீர் எடுத்து அதை முழுவதும் ஃபுல்லாக நிரம்பி இருக்கிற மாதிரி வச்சு அதை வந்து அதை போட்டு வெறும் தண்ணீரில் மட்டும் தினமும் காலைல குடித்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் பிபி வந்து நார்மல் ஆகும். எப்பவுமே பிபி நார்மலாகவே இருக்கும். நிறைய இடத்துல இந்த பழம் கிடைக்குது, சில பேர்கிட்ட கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பழமாக அதை வந்து ருத்ராட்ச பழத்தை வாங்க ட்ரை பண்ணுங்கள், அதை யூஸ் பண்ணுங்கள், ரத்த அழுத்தம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது ருத்ராட்ச தண்ணீரை சாப்பிட்டு விட்டு உடனே அது கூட துளசி இலையை சாப்பிட்டு வந்தால் உடல் வந்து ரத்த அழுத்தம் உடனே குணமாகுமா. யாருக்கா பிபி இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. அதாவது ருத்ராட்ச தண்ணீரில் போட்டுட்டு அப்படியே வச்சிடணும். அதை குடிச்சிட்டு உடனே துளசி இலையை சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனே ரத்த அழுத்தம் நார்மலாகுன்றாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ருத்ராட்சயத்தை தண்ணீர்லேயும் மஞ்சத்தூள்லையும் கலந்து குடித்தோம் அப்படின்னா ரத்த வாந்தி இருமலும் குணமாகுமா. ஆச்சரியமான தகவல். அடுத்தது 2 ருத்ராட்ச பழம் எடுத்துக்கணும். 2 மிளகு, இவை ரெண்டையும் கண்ணாடி டம்ளரில் போட்டு அது மூழ்கும் வர போட்டுட்டு தண்ணீரில் வச்சு அந்த தண்ணீரில் தினமும் காலையிலையும் குடிச்சு வந்தோம் அப்படின்னா குழந்தை வர்றதை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் கருத்தடை மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்ப கட்டுப்பாட்டுக்கு சிறந்த ஒரு மெத்தடு. அடுத்தது திருமணமான பெண்கள் 3 முக ருத்ராட்சத்தை தாலி கொடியில் வந்து அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பூவும் பொட்டும் நிலைச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இதை வந்து முயற்சி செய்து பாருங்கள். அதாவது உன் கணவனும் நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது காலங்காலமாக இருந்துகிட்ருக்கு. இது உண்மை அப்படின்னு நம்முடைய ஹிந்து ட்ரெடிஷ்னல் ஆலங்காலமாக நம்பிட்டு இருக்கக்கூடிய ஒன்று. முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது 108 அல்லது 54 இந்த ருத்ராட்சங்களை மாலையை கட்டி அணிந்து கொண்டோன்னா அஜீரண கோளாறும் மார்பு வலியும் வரவே வராது. ஆக்சுவலி ருத்ராட்சியை வந்து நம்ம நம்பிக்கைக்காக போடுறோம் கிடையாது, நம்பிக்கையும் தாண்டி அதில் மருத்துவ குணம் இருக்குது. அதுதான் ஆச்சரியமான ஒரு விஷயம். அடுத்தது ஆறுமுக ருத்ராட்சங்கள் 12, அதாவது ஆறுமுக ருத்ராட்சத்தை மொத்தமாக 12 கரெக்டாக 12 பீசஸை வச்சு கையில் மணிக்கட்டில் நம்ம வந்து கட்டிக்கிட்டோம் அப்படின்னா ரத்த அழுத்தம், ஹிஸ்ட்ரியா போன்ற வியாதிகள் வராமல் நம்மளை தடுக்கும். சரி, ஒரு தடவை வாங்கி ஒரிஜினலாக கோர்த்து சின்ன சின்னதாக மணியை கோர்த்து போட்டு தான் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள், முயற்சி செய்து பாருங்கள். எல்லாமே ஒரு ஆராய்ச்சி தான், முயற்சி செய்து பார்ப்போம். அடுத்தது நல்ல காய்ச்சிய பாலில் 8 முக ருத்ராட்சத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு அந்த பாலை தினமும் காலைல வெறும் வயிற்றுல குடித்தோம், 3 மாதம் குடித்தோம் அப்படின்னா பக்கவாதம் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முயற்சி செய்து நீங்கள் இருக்கிறவர்கள் முயற்சி செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அடுத்தது சில பேருக்கு இந்த கிரக பாதிப்பு நம்பிக்கைகள் அஸ்ட்ராலஜி மேல் ரொம்ப ஆர்வமாக நம்பிக்கைகள் இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்கள். கிரகங்கள் பிடிச்சு பாதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த நவக்கிரக சாந்தி பூஜை முதலாக நிறைய செய்வாங்க. அதெல்லாம் என்னமோ பலன் கொடுக்குமோ இல்லையான்னு தெரியல. ஆனால் 9 முக ருத்ராட்சத்தை அணிந்தீங்க அப்படின்னா பலன் கொடுக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அடுத்தது 10 முக ருத்ராட்சத்தை என்ன பண்ணணும்னா, காய்ச்சிய பாலில் போட்டு எடுத்து அந்த பாலை குழந்தைகளுக்கு கொடுத்தா அந்த கக்குவான், அந்த இரும்பல் அந்த வராமல் தடுக்கும். 10 முக ருத்ராட்சத்தை அதை வந்து பாம்பு மற்றும் விஷ பூச்சிகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கு. அடுத்தது 11 முக ருத்ராட்சத்தை முனிவர்கள் பத்தினி கூட அணிந்து கொண்டார்களாம். ஏன்னா அதனால இதை பெண்கள் அணிவதால் இரக்க குணம் உண்டாகும். 11 முகம் ருத்ராட்சத்தை யூஸ் பண்ணும்போது இரக்க குணம் இல்லைன்னா தானாகவே உங்களுக்குள்ள உருவாகும். அடுத்தது கடைசியாக 21 முக ருத்ராட்சத்தை யார் அணியிறீங்களோ அவங்களுக்கு குபேர அதிபதி, அதாவது இதை அணிபவர்களுக்கு சொத்து சுகம் எல்லாம் கிடைக்கும் என்று ருத்ராட்சத்தை குறித்து ஆராய்ச்சி செய்தவர்களுடைய கருத்து இது. எனக்கு நான் அதிகமாக யூஸ் பண்ணது இந்த தூக்கத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே ரொம்ப அருமருந்து. அதுக்கு பிறகு நைட்டில் ருத்ராட்சத்தை போட்டு காலையிலேருந்து தண்ணியை குடிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் கூட. ஸோ நிறைய விஷயங்களை இதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ருத்ராட்சத்தை நம்ம வந்து நம்பிக்கையாக, அதாவது ஆன்மீகத்துக்காக நம்ம போட்டிருக்கோம். பல பேர் இன்றைக்கி அப்படி தான் போட்டுட்ருக்குறோம். ஸோ அது கூட மருந்து, அதை இழைச்சியும் கூட சாப்பிடலாம். அதை வந்து யூஸ் பண்ணும்போது நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம், ருத்ராட்சத்தை போய் நல்ல ஒரு இடத்துல வாங்குறது நல்லது. முக்கியமாக இந்த நிறைய பேர் விற்பாங்க, அதாவது செடி மாதிரி வச்சு அதில் வந்து விற்பாங்க. அதெல்லாம் உண்மையாக ருத்ராட்சம் கிடையாது. ருத்ராட்சியில் இப்போ வந்து மாவு மாதிரி ரெடி பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய இடத்துல சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரிஜினல் ருத்ராட்சியை லேபில் டெஸ்ட் பண்ணி ஒரு ஒரிஜினல் ருத்ராட்சியை, அதாவது ஏன்னா நம்ம மருத்துவமாக பயன்படுத்த போகிறோம். ஏன்னா ஒரு விஷயம் வந்துருச்சு, அதனால் அதுக்கு வந்து ஆப்போசிட்டாக அதை ரெடி பண்ணுறதுக்கான ப்ராசஸும் வந்துடும் எப்போவுமே. அதனால் டூப்ளிகேட்டும் இருக்கும், ஒரிஜினல் இருக்கும். அதனால் ஒரிஜினல் ருத்ராட்சியை வாங்கி நாம் மருத்துவ குணத்தை, உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், அந்த ருத்ராட்சத்தை கொண்டு முயற்சி செய்து பாருங்கள். அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இதனால் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இது வெறும் ஒரு சாதாரண ஒரு சீடு தான். இந்த சீடில் ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது நேச்சுரல். ஸோ அதனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. முயற்சி செய்து பாருங்கள். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நானும் இதை பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதை இழைச்சி கண்ணில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல தூக்கம் வந்திருக்கு. ஸோ இன்னும் நிறைய விஷயத்துக்கு நானும் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். ருத்ராட்சத்தை வெறும் கழுத்திலேயே போட்டுட்டு இருக்கிறத விட அதை மருத்துவமாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்து பாருங்கள். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம், ருத்ராட்சை வெறும் ஹிந்துஸ் மட்டும்தான் ருத்ராட்சை போடணும் அப்படின்லாம் கிடையாது. ருத்ராட்சம் என்பது ஒரு இயற்கை, அது சிவபெருமான் அணிந்திருக்கிறார். ஸோ அதனால் சிவபெருமான் அணிந்திருந்ததுனால வெறும் ஹிந்துவிசம் மட்டும் போடணும்னு கிடையாது. கிறிஸ்தவர்கள் அணியலாம், இஸ்லாமியர்கள் அணியலாம், யார் வேணாலும் அணியலாம். ஸோ அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. யார் வேணாலும் ருத்ராட்சத்தை அணியலாம். அதில் பல விதமான மருத்துவ குணம் இருக்குது. அது ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயமா அதை ஒதுக்கி வைக்க வேண்டாம். அது எல்லாரும் அணியுங்கள். அற்புதமான, அதாவது கையில் அணியும் போது பிளட் ப்ரெஷர் நார்மலாகுது. அதை சாப்பிடும்போது பிளட் பிபி உங்களுக்கு நார்மலாகும். பிபி மாத்திரை சாப்பிட்றவங்க அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும், அற்புதமான ரிசல்ட் இருக்கும். அதாவது ஆன்மீகத்துக்கு மதம் தேவை கிடையாது. உண்மையை நோக்கி பயணிக்கும் போது ஆன்மீகத்துக்கு மதம் தேவையில்லை. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தகவல். நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நானும் அனுபவித்திருக்கிறேன், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். இதை மாதிரி யாராவது செஞ்சுருக்கீங்களா? செஞ்சு பார்த்து ரிசல்ட் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. And நிறைய பேருக்கு இந்த மாதிரி ருத்ராட்சத்தை எப்படி யூஸ் பண்ணணும் எதுவும் தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு அந்த மருத்துவத்தை நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த உலகத்தில் மாற்றம் ஒன்றே மாறாதது. மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய வீடியோ உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.